வாரம் வந்து அர்ஜுனுடைய ஒரு கேள்வி, முக்கியமான கேள்வியை பற்றி பார்த்துருந்தோம் இல்லையா? முப்பத்தாறாம் ஸ்லோகத்தை பற்றி பார்த்துருந்தோம். அதில் அர்ஜுனன் கேட்கக்கூடிய கேள்வி என்ன, அந்த கேள்விக்கான காரணம் என்ன? நாம் எந்த கேள்வி கேட்குறோம் அப்படின்னாலும் அந்த கேள்விக்கான ஒரு காரணம் இருந்தால் தான் கேள்வி கேட்போம். காரணம் இல்லாமல் என்ன பண்ண மாட்டோம், கேள்வியே கேட்க போகிறது கிடையாது. இப்போ விஜய் என்ன பண்ணான்னா திடீர்னு காரணமே இல்லாமல் ஒரு கேள்வி கேட்டான். வரமகாலட்சுமி சில்க்ஸ் கடைக்கு போயிருந்தோம். அங்கே கேள்வி கேட்குறான், இந்த சாரி எல்லாம் எங்கேருந்து வருது, இவங்களே நெய்வாங்களா இல்லை வெளியிலேருந்து எங்கேயாவது எக்ஸ் இம்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேள்வி கேட்டான். அந்த கேள்வி நமக்கு என்ன கிடையாது, சம்பந்தமே இல்லை. இந்த மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கேள்வி கேட்போம், ஆனால் அந்த கேள்வி சைல்டிஷாக இருக்கும். அந்த கேள்விக்கு நம்ம என்ன பண்ண மாட்டோம், பொதுவாக பதில் சொல்ல மாட்டோம், போடா போடான்னு சொல்லி சொல்லிடுவோம். பட் எந்த கேள்வி ரிலவெண்ட்டாக இருக்கோ, ரிலவெண்ட் அப்படின்னா என்ன அர்த்தம், எதை நம்ம ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ண போகிறோமோ அந்த கேள்வி தான் கேட்கணும். அது இல்லாமல் சம்மந்தமே இல்லாமல் கேள்வி கேட்டு பிரயோஜனமே கிடையாது. இப்போ சம்மந்தமே இல்லாமல் நியூஸ்லாம் பரவிட்டு இருக்குல்ல. இப்போ வந்து ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்தது, அது ரொம்ப துக்ககரமான விஷயம். உடனே என்ன பண்ணிட்டாங்க, அதை நிறைய பேர் தப்பாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பகவத்கீதை மட்டும் எரியலை, அது லட்டு கோபால் மட்டும் இருக்குது, அதுக்கப்புறம் ஒருத்தர் இறந்து போ ஒருத்தர் பொழைச்சவருக்கு கழுத்துல துளசி மாலை இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் என்ன பண்ணாங்க, தப்பான பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையில் அது உண்மையா இல்லையா நமக்கு தெரியாது. அப்படியே உண்மையாக இருந்தாலுமே கூட அது இந்த சமயத்தில் என்ன பண்ணக்கூடாது, வெளில சொல்லிட்டு இருக்கக்கூடாது. தேவையில்லாமல் இது வந்து தேவையில்லாத பிரச்சாரத்தில் கொண்டு போய் முடியும். இது வந்து அவப்பிரச்சாரத்தில் போய் முடியும். மக்கள் ஏற்கனவே ரொம்ப துக்கத்தில் இருக்கும்போது அவங்ககிட்ட கொண்டு போயிட்டு அவன் என்ன உடனே கொஸ்டின் கேட்பான், ஏன் அவன் கிருஷ்ணா நினச்சிருந்தா அந்த நூற்றி நாற்பது பேரை காப்பாற்றிருக்க மாட்டாரா, அந்த ஒருத்தரை மட்டும் தான் காப்பாற்றணுமா, சின்ன குழந்தைங்களாம் என்ன தப்பு பண்ணாங்க? ஒரு ஃபேமிலி லண்டன்லேருந்து லண்டனுக்கு போகிற ஒரு ஃபேமிலி, மூணு குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க இருக்குது, அவங்க எல்லாரும் எரிஞ்சு போயிட்டாங்க. ஏன் கிருஷ்ணருக்கு அவங்கள பார்த்தா கருணை இல்லையா, துளசி மாலை போட்டால் மட்டும் தான் அவங்க கிருஷ்ணர் காப்பாற்றுவாரா, எங்களுக்கு அப்படிப்பட்ட கிருஷ்ணரே தேவையில்லை. ஏன் கிருஷ்ணர் பகவத்கீதையை காப்பாற்றின கிருஷ்ணர் அந்த மனுஷங்களை காப்பாற்ற முடியாதா, ஏன் புக்கை விட மனுஷங்க ரொம்ப குறைவாக போயிட்டாங்களா அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க, தேவையில்லாத கொஷின்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா தேவையில்லாமல் சஞ்சலத்தை உண்டுபடுத்தக்கூடாது சொசைட்டியில். கிருஷ்ணர் அதான் சொன்னார் இல்லையா, பகவத்கீதையில் தேர்ட் சாப்டர்ல சொன்னார்ல, என்ன பண்ணுறாங்க, ந புத்தி பேதம் ஜனயேத் அக்ஞானாம் கர்மசங்கினாம் ஜோஷயேத் சர்வ கர்மாணி வித்வான் யுக்த சமாச்சாரன் அப்படின்னு தான் சொல்லி சொன்னார். ந புத்தி பேதம் ஜனயேத், மனுஷனுடைய புத்தி என்ன பண்ணாதீங்க, பேதலிக்காதீங்க. ஏன்னா அக்ஞானம், ஏன்னா அவங்க எப்படி தான் இருப்பாங்க, அக்ஞானத்துல தான் இருப்பாங்க. அதே போல் கர்ம சங்கினாம், கர்ம சங்கிகள் அப்படின்னா கர்மத்தெல்லாம் அவங்களுக்கு என்ன இருக்கும், இன்ட்ரெஸ்டே இருக்கும். அப்படி இருக்கவங்க கிட்ட போய் நீங்கள் திடீர்னு போயிட்டு இதெல்லாத்தையும் விட்டு வந்துரு, இதெல்லாம் மாயை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க ஏற்றுக்க போகிறதே கிடையாது. அவங்க என்ன ரொம்ப இன்னும் டிஸ்டர்ப் தான் ஆவாங்க. அதனால் ஜோஷயே சர்வ கர்மாணி, அவங்கள இன்ஸ்பயர் பண்ணுங்க. எதில் இன்ஸ்பயர் பண்ணுங்க, எல்லா விதமான கடமைகளையும் இன்ஸ்பயர் பண்ணுங்க. பட் எப்படி இன்ஸ்பயர் பண்ணும், வித்வான் யுக்த சமாச்சரன், புத்தியோட கடமையை பண்ண வைங்க. அதுதான் நம்ம பண்ண வேண்டியது.